Nithya Shubham நேயர்களுக்கு இனிய வணக்கம். சில உடல் நிலை மற்றும் வேலைப்பளு காரணமாக வீடியோ மூலமாக உங்களை சந்திக்க முடியல. அதனால் இந்த ஆடியோ மூலமாக ஒரு முக்கியமான பதிவு உங்களுக்காக. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்து இளம்பரை போலும் ஏற்றினை நந்தி மகந்தனை ஞானக்கொந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கி நம்ம பார்க்குற பதிவு சோமவார விரதத்தை பற்றினதுங்க. இந்த கார்த்திகை சோமவாரத்தோட சிறப்பு அதை பற்றி நம்ம பேசலாம். சோமவாரம்னாலே திங்கக்கிழமைன்னு நமக்கு தெரியும். சோமன்னா பார்வதியோட சேர்ந்திருக்கும் சிவபெருமான்னு அர்த்தம். அதே சோமன்ற வார்த்தைக்கு சந்திரனுக்கு இன்னொரு பெயரும் உண்டு. இந்த விரதத்தை முதல்ல சந்திரன் தான் அனுஷ்டிச்சார். அதனால் இந்த பெயர் சோமவார விரதம்னு ஆச்சு. சிவபெருமானுக்கு உரிய விரதங்கள் 8 என்று ஸ்கந்த புராணம் கூறுகிறது. அதில் ஒன்று இந்த சோமவார விரதம். இந்த விரதத்தை போல் வேறு எந்த விரதத்திலும் சிவபெருமான் திருப்தி அடைய மாட்டார் என்பது ஐதீகம். கார்த்திகை சோமவாரம் ஆரம்பிக்கிறது மிகவும் சிறப்பு. தவிர மித்த மாதங்களான சித்திரை, வைகாசி, ஆவணி, மார்கழி இந்த திங்கட்கிழமைகளையும் துவங்கலாம். இதை பற்றின ஒரு சின்ன வரலாறு இருக்குங்க. ஒரு வாட்டி தக்ஷனோட சாபத்தால் சந்திரன் கொடிய நோயால் துன்பப்பட்டார். தன் சாபம் நீங்கிறதுக்காக அவர் இந்த சோமவார விரதத்தை கார்த்திகை அனைத்து திங்கட்கிழமைகளையும் கடைபிடித்து சிவபெருமானை நினைச்சு விரதம் இருந்தார். சிவபெருமான் மகிழ்ந்து சாப விமோசனம் அளித்தார் இவருக்கு. சிவன் அருளால் இவர் நோய் நீங்கி அதோட நவகிரகங்கள்லையும் ஒருவரானார். சந்திரன் ஒரு வரம் கேட்டார் அந்த நாளில். அவரோட பெயரால் அந்த திங்கட்கிழமை அப்படின்ற கிழமை தோன்றியது. சோமவார விரத மகிமையால் அவர் எம்பெருமானின் ஜடாமுடியில் இளம்பிறையாக அமரும் பாக்கியம் பெற்றார். இவ்வாறு பிறை சூடிய பெருமானை தான் நம்ம சந்திரசேகரர், சந்திரமௌலீஸ்வரர், சோமசுந்தரர், சோமநாதர்னு வழிபட்டுட்டு வரோம். இந்த விரதம் இருப்பவங்களுக்கு நற்கதி கொடுக்கணும்னு சந்திரன் கேட்டுக்கிட்டதால் அந்த வேண்டுதலுக்கு இணங்கி சிவபெருமான் அவ்வாறே அருளினார். 12 ஜோதிர்லிங்க ஸ்தலங்களில் குஜராத் மாநிலத்தில் உள்ள சோமநாதம் என்ற ஊரில் இந்த நிகழ்வு நடந்தது. சரி, இப்போ விரத முறைக்கு வருவோம். கார்த்திகை முதல் வாரம் அல்லது மூன்றாம் வாரம் அல்லது ஐந்தாம் வாரம் நம்ம துவங்கலாம். ஆண் பெண் இருவரும் இந்த விரதம் இருக்கலாம். காலையிலேயே ஒரு விளக்கேற்றி ஏதாவது பிரசாதம் இல்லை பால் பழம் வைத்து சிவபுராணம் படித்து ஒரு பூஜை செய்து துவங்கலாம். முழு நாளும் சிவனோட நாமமான ஓம் நம சிவாயை உச்சரிச்சுட்டு மாலையில் கோவிலுக்கு சென்று சிவபெருமானுக்கு வில்வத்தையும் அம்பாளுக்கு முல்லை இல்லை மல்லிகை இது போல் வெள்ளை நிற வாசனை பூக்களை கொடுத்து அர்ச்சனை செய்து செய்து வணங்கணும். முடிஞ்சால் நம்மளால் ஏதாவது பிரசாதம் பண்ணி வரவங்களுக்கு அங்கே கொடுக்கலாம். அங்கே வர ஒரு வயதான தம்பதியரை பார்வதி சமேதராக மனதில் பாவித்து நாம் அவங்களுக்கு மஞ்சள் குங்குமம் தாம்பூலம் கொடுத்து ஆசி பெறலாம். அன்றைக்கு உபவாசம் இருப்பது மிகவும் சிறந்தது. அன்றைக்கு உபவாசம் இருப்பது மிகவும் சிறந்தது. இந்த நாளில் ஒரு வேளையாவது உபவாசம் இருப்பது நல்லது. இருக்க முடியாதவங்க, வேலை செய்கிறவங்க உப்பில்லாத உணவு இல்லை பால் பழம் சாப்பிட்டுட்டு இருந்துக்கலாம். இந்த சோமவார விரதத்தோட பலன், இதை மேற்கொள்ளும் திருமணமாகாத ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். திருமணமாகி பிரிந்து வாழும் தம்பதிகளுக்கு மீண்டும் ஒன்று சேரும் சூழல் உருவாகும். உடல் மன ஆரோக்கியம் ஏற்படும். தாயாருக்கு ஏற்படும் உடல் பாதிப்பு நீங்கும். கணவன் மனைவி இருவரும் சேர்ந்து விரதம் மேற்கொண்டால் அனைத்து வளங்களும் கிட்டும். அன்று முழுவதும் ஓம் நமச்சிவாய மந்திரத்தை உச்சாரம் செய்கிறனால அனைத்து நலங்களும் கிடைக்கும். இந்த கார்த்திகை மாதம் விரதமாக இருந்து இல்லை மார்கழியில் இருக்கலாம். மித்த மாதங்களில் காலையில் சிவன் நாமம் விரதம் இல்லாட்டியும் காலையிலேருந்தே சிவன் சிந்தனையில் எல்லா திங்கட்கிழமையும் இருந்து சாயந்தரம் மாலை வேளைகளில் சிவனை வில்வத்தாலும் அம்பாளை வாசனையான வெள்ளை மலர்களாலும் அர்ச்சனை செய்து வர அன்று போய் கோயிலில் நம்ம செய்த ஏதாவது தீங்கான முன்ஜென்ம கர்மா நீங்கணும், நம்ம ஏதாவது தவறு செய்திருந்தால் மனமுருக மன்னிப்பு கேட்டு நம்ம வாழ்க்கை நலம் பெற வேண்டிக்கிட்டோன்னா கண்டிப்பாக நமக்கு எல்லா நன்மைகளும் அன்றிலிருந்து நமக்கு சிவனோட அருளால் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இது நம்ம வாழ்க்கையில் செய்து அனுபவித்து பலன் பெற்றதுனால நம்ம பகிர்ந்துக்கிறோம். அவனருளாலே அவன் தாழ் வணங்கி அவனின்றி அணுவும் அசையாது. இப்படிக்கு வணக்கம் சு ராமசாமி அடிகளாரின் சிஷ்ய சுப்புலக்ஷ்மி. நன்றி.